Hello bro.
Hello.
ஐயா
ஆ.
ஹலோ.
லைனில் இருக்காப்ல.
நண்பரே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் நண்பரே.
ம்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நண்பரே. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
2 நாளுக்கு முன்னாடி தான் உங்கள் சேனலை பார்த்தோம்.
ம்.
உங்களோட கன்னடில் பார்த்தது நல்லா இருந்தது. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கும்போது தான் குரூப்பில் ஆட் பண்ணியிருந்தோம்.
ம்.
உங்களோட பேசணும் தான் வெங்கட் ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தார், உங்களை கான்டாக்டில் எடுக்கணும் எடுக்கணுன்ட்டு.
ம். ஆ.
ஒரு வழியாக எனக்கு பிடிச்சிட்டாப்ல.
ம். ஆமா. சரி, சரி.
சரி.
நம்ம கையில ஒன்றும் இல்லை நண்பர், எல்லாத்தையும் மேலே இருக்கான்ல, அவன் பார்த்துக்குவான்.
ம். ஆமா. ஆ.
கண்டிப்பா எல்லாம் அதோட செயலோட தானே.
ம். ம்.
ஆமாம், நம்ம அதோட ஆமாம் ஆமாம் அங்கீகாரம் கொடுத்துட்டாரு, அதனால தான் கனெக்ட் ஆகிட்டோம்.
அந்த அங்கீகாரம் கொடுத்துட்டா போதுமே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
Okay okay.
ம்.
மாதிரி அந்த தேவர்கள் சொல்றீங்கல்ல, ஏலியன்,
ஆமா. ஆ, ஆ, ஆ.
அவங்களோட தொடர்பு ப்ளஸ் அந்த ஏலியனுக்கு சுப்ரீம் கமாண்டர் இருக்காங்கல்ல,
ம். ஆமா.
அவங்களோட தொடர்பு, அது எல்லாமே நம்ம பயிற்சியில் வந்து எக்ஸ்ட்ரீமில் வரும்.
ஆ.
ராம் ப்ரோ, நீங்கள் அந்த அவரை பற்றி சொல்லிடுங்க ஐயாட்டா.
சொல்லுங்க ப்ரோ.
என்ன சொன்னீங்கல்ல லைட் வாரியர்ஸ், அது சொல்லிடுறீங்க.
அவரா? அவரா? ஐயா, அது அது
அன்பரே, அவர் ஒரு சொல்லுங்க.
சொல்லுங்க.
ராமாயணத்துல பாத்தீங்கன்னா வானர சேனைகள் அப்படின்னு பிறந்தாங்க இல்லையா?
ஆமாம்.
அவங்க தான் வந்து மகாபாரதத்துல நாராயண சேனையாவும் பிறந்திருக்காங்க.
ம் ம்
இவங்க மொத்தம் பாத்தீங்கன்னா 1,44,000 பேர் இந்த பூமியில வந்து பிறந்திருக்காங்க. இப்போதைக்கு இப்ப பிறந்திருக்காங்க, மறுபடியும் பிறந்திருக்காங்க.
ம்.
அதுல ஒருத்தர் கூட தான் நான் போன்ல பேசிட்டு இருந்ததை தான் நான் வந்து வீடியோல போட்டிருக்கேன் யூடியூப்ல.
ஆ okay okay. ஆ
அந்த மாதிரி இன்னும் 1,00,000 பேருக்கு மேல இருக்காங்க இந்த உலகத்துல இருக்காங்க. அவங்கள எல்லாம் நம்ம ஒண்ணு சேர்க்கணும்.
ம்.
ஒண்ணு சேர்த்தா இந்த நாகர்கள் கிட்ட இருந்தும் இலுமினாட்டிகள் கிட்ட இருந்தும் இந்த உலகத்தை நம்மளால மீட்டெடுக்க முடியும், காப்பாற்ற முடியும், மக்களை காப்பாற்ற முடியும்.
ஆ ஆ.
அவங்களும் இதுக்குதான் வந்து பிறந்து.
இப்போ அந்த 1,00,000 பேரை சொன்னீங்க இல்லையா,
ஆமா
அந்த 1,00,000 பேர்ல ஒருத்தர் வந்து இப்போ உங்ககிட்ட கனெக்ட் ஆகிருக்காரு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அவரு தான் அந்த 1,00,000த்துல ஒருத்தர் அப்படிங்கிறது நீங்க எப்படி அடையாளம் கண்டு கொண்டீங்க?
ஐயா, எனக்கு இந்த தகவல் எல்லாமே அவர் தான் சொன்னாரு.
ஓகே.
அவர் சொல்லிதான் எனக்கே தெரியும். நாகர்களை பத்தி எனக்கு அவர் தான் சொன்னார்.
நான் எப்படி இவர்கிட்ட கனெக்ட் ஆகணும்னோ அதே மாதிரி
ஆமாம்.
ம்.
தான் அந்த பர்சனும் இவர்கிட்ட இப்படி கனெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரே கான்செப்டில் ஒரே பைசா கனெக்ட் ஆகிருக்காங்க.
ஒத்த அளவுக்கு இணைஞ்சிருக்குது.
Correct correct correct.
ஐயா, அவர் எப்படி கனெக்ட் ஆனாரோ அதே மாதிரி கனெக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா ஒருவேளை நீங்களும் அந்த 1,00,000த்துல 2 பேரா இருக்கலாம் என் கணிப்புப்படி.
ஆ
புரியுதுங்களா?
இருக்கலாம் பாரு.
சாமானிய மனிதர்களா தான் இருப்பாங்க.
ம்.
அந்த 1 லட்சத்துல நீங்க எல்லாரும் இருக்கலாம். ஏன்னா நம்ம காரணம் இல்லாம ஒண்ணும் சேர மாட்டோம்யா. புரியுதுங்களா?
அது உண்மை நண்பரே, அது உண்மை.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஏன்னா இந்த அண்டத்தோட பேரறிவு முன்னாடி நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது. அது போடுற கணக்கு காரணம் காரியம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு துல்லியமா இருக்கும்.
ம். ம். ம்.
ஈவன் நம்ம இப்பன்னு கிடையாது நண்பரே, இதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு இதில் நம்ம கனெக்ட் ஆகி தான் டிராவல் பண்ணிட்டு இருந்திருப்போம்.
ம்.
சொல்லல, சொல்லுவாருன்னு ஐயா சொல்லுவாருன்னு.
ஒரு விட்டக்கரையா தொட்டக்கரையா வந்து நம்ம கனெக்ட் ஆகிறோம். அது வந்து எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது.
ம், ம்.
இவங்கெல்லாம் நம்ம ஏற்கனவே இருந்தாங்க வச்சாங்க நம்ம கூட டிராவல் பண்ணாலும் எல்லாரையும் சொல்லிட முடியாது.
ம்ஹும்.
ஆனா நம்ம கூட டிராவல் பண்றோம்னா இவங்கெல்லாம் நம்ம கூட டிராவல் பண்ணவங்க இந்த இதுல நம்ம கூட கனெக்ட் ஆகிறங்கிறது சில இன்ஸ்டன்ட் மூலமா ஒரு இன்ட்யூஷனா நமக்கு அது உணர்த்தும்.
ம். ம், ம், ம்.
அப்படி நம்ம உணர்த்துற ஆளுங்களை பார்த்தீங்கன்னா நம்மளும் பலமாகவும் அவங்களும் நம்மளோட சேர்ந்து பலமாவாங்க.
ம். ம். ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதிய பாதையை உருவாக்குவாங்க.
ம், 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 ம்.
இப்போ நம்ம ஸ்ரீராமன்பரும் நானும் சேர்ந்து ஒரு குழுவை ஆரம்பிச்ச மாதிரி ஒரு அவங்களுக்கான ஒரு படையை உருவாக்குவாங்க.
ம்.
இப்போ ராமன்பர் நீங்க சொன்னீங்களே அந்த 1 லட்சம் பேருன்னு, என்னோட மைண்ட் என்னன்னா 1 லட்சம் பேரை தேடணும், தேடி நம்ம சேர்க்கறதுக்கும் 1 லட்சம் தேடுனா நம்ம 1 லட்சம் பேர் தான் கிடைப்பாங்க.
ம், ம். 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 ம், ம்.
ஓகேங்களா?
ம்.
ஆனா நம்ம உருவாக்க ஆரம்பிச்சுட்டா
ஆமா. அந்த உருவாக்க ஆரம்பிச்சுட்டா அந்த 1,00,000 பேர் அவங்க விதி தன்னால ஈர்த்துரும்ல, நம்ம கிட்ட வந்துருவாங்கல்ல.
அது ஆமா, அவங்க நம்மளே தேடி வந்துருவாங்க. இன்னொன்னு நமக்கு அடிஷ்னலா அன்லிமிட்டடா கவுண்டிங் உருவாக்கிடலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஐயா என்ன சொல்றாருன்னா அவங்கள ஒரு கோடியா உருவாக்கலாங்கிறாரு.
1 லட்சங்கிறது 1 கோடியா உருவாக்கிடலாம்.
<laughs>
அவங்களையும் சேர்த்துக்கலாம், நம்மளால எவ்வளவு முடியுமோ அதையும் உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிறாரு ஐயா.
ஓ! சரி, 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 சரி.
ஏன்னா
புரியுதுங்களா?
ஆ, ஆ.
நீங்க சொல்ற கான்செப்ட் பிரகாரம் வந்தா இதுக்குன்னு நம்ம சொல்ற மாதிரி ஒரு கொடுப்புனா அந்த டைமிங் வரும்போது தான் அவங்க நம்மகிட்ட வந்து கனெக்ட் ஆவாங்க.
ஆ, ஆ. ம், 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 ம்.
இல்லை நம்மளே அந்த டைமிங்ல தான் அவங்கள போய் கனெக்ட் பண்ணுவோம்.
ஆமா, ஆமா.
அதுக்கு ஒரு 10 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இந்த 5 வருஷம் கேப்ல அது நடக்கிறது தானா நடந்துரும். ஏன்னா நம்ம ஒரே அளவரிசையில் இருக்கிறதுனால அந்த காலம் வரும்போது ரீச் ஆயிரும்.
ஆமா, ஆமா. ஆ.
ஆனா அதுக்காக நம்ம இந்த 5 வருஷ காலத்தை விரயமாக்கிட கூடாது இல்லை.
ம். ஆமா, ஆமா.
ஸோ நம்மளான முயற்சி என்ன, நம்ம அடைஞ்ச இந்த நிலைக்கு மற்றவங்களை நம்ம கொண்டு வரணும்.
ம், ம், ம்.
அப்போ நம்ம 5 வருஷத்துல 1 லட்சம் பேர் கனெக்ட் ஆகிற அதே நேரத்துல நம்மளே 1 லட்சம் பேரை தயார் பண்ணியிருக்கோம்.
ம். ஆமா, ஆமா.
அப்போ நமக்கு வந்து கவுண்டிங் 2 லட்சமா பலமா இருக்கும்.
ஆமா, ஆமா.
என்ன தைரியமா எடுத்து போகலாம். இன்னொன்று இவங்க வந்து அந்த 1,00,000 பேருக்கு பயப்படுறதை விட இந்த உருவாகிற ஒருத்தர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அதிகமா பயப்படுவாங்க.
ம். ஆ. ஆமா. நாகர்களை சொல்றீங்களா?
ஆமா.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி.
அதாவது நம்மளோட எதிரி.
ஆ ஆமா ஆமா ஆமா.
எதிரி கூட்டங்கள்.
ஆ.
ஏன்னா அந்த 1,00,000ங்கிறது டிஃபால்ட்டா ஒரு மெத்தட்ல வர்றது.
ம்.
அவங்க யாரோட சொல்றதும் கிடையாது. அவங்களாம் புதுசா ஒருத்தர் முயற்சி பண்ணி பண்ற மாதிரி முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அவங்க ஜஸ்ட் உட்காந்து அது கிளிக் ஆயிரும், அது பிடிச்சி மேல வந்துருவாங்க.
ஐயா நீங்களாம் எவ்வளவு நாள் எங்கயா இருந்தீங்க?
ஆனா நம்ம உருவாக்குறவங்க
நான் உங்களை மாதிரி ஆளுங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன். இவ்வளவு நாளா நீங்களாம் எங்க இருந்தீங்க? உங்க இவ்வளவு நாளா நம்ம பார்க்காம விட்டோமேன்னு யோசிக்கிறேன்.
ஐயா அன்பரே, எனக்கெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்க கிடைக்கணும் கிடைக்கலன்னு தான் ஆதங்கப்பட்டு தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ.
ஏன்னா எங்க ஆசிரியர் இந்த மாதிரி ஆளுங்களை உருவாக்க தான் வருஷக்கணக்கா போராடிக்கிட்டு இருக்காரு.
அது ஒரு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எதை தேடுறோமோ அந்த விஷயம் நம்மள தேடிட்டு இருக்கோம்.
ஆ, அதேதான்.
அதேதான். ம்.
ஆமா.
ம்.
அப்ப நம்ம உருவாக்குறவங்க பாத்தீங்கன்னா அடிமலை இரும்ப உருக்கி அடிச்சு உருக்கி தடப்படுத்துற மாதிரி நம்மளோட பயிற்சிகள் நம்ம உருவாக்குற ஆளுங்க.
ஆ. சம்மட்டில அடிக்கிற. ஆ. ஆ ஆ. அடிச்சு அடிச்சு. ஆ.
அன்பரே, நம்ம பண்ற பயிற்சி வெறும் தியானம் மட்டும் கிடையாது அன்பரே.
ம் ம்.
அது மன ரீதியா, உடல்
ம்.
ஆமா, உடல் ரீதியா.
ரீதியா, உயிர் ரீதியா எல்லா விதத்தையும் நமக்கு வந்து அடிச்சு அடிச்சு பக்குவப்படுத்தும்.
ம். ம்.
ம்.
நம்ம சும்மா ஒரு அரை மணி நேரம் நான் உணர்வோடு இருக்கிறேங்கிற பயிற்சி என்னமோ அரை மணி நேரம் உணர்வோடு இருக்கிறேன்னு தான்.
ம்.
ஆமா.
ஆனா அதுக்குள்ள நம்மளோட மனநிலையிலே அது எப்பேற்பட்ட பாடத்தை எடுக்கும்.
ம்.
ஆ.
சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, முடியாதோட மோதுறது, வலியை தாங்கிறது, அக்செப்டன்ஸ், அது இந்த எல்லா குணத்தையுமே அந்த அரை மணி நேரம் உணர்வுங்கிற பயிற்சி நமக்கு டெவலப் பண்ணிடும்.
ம். ம். ம்.
ம்.
அப்ப இப்படி நம்ம இன்னும் அதிவலி பயிற்சி, சுவாச பயிற்சிக்கெல்லாம் போகல. அதிவலி பயிற்சிலாம் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல உங்களை தவிர வேற யாரும் அசைக்க முடியாது.
இன்னும் போகல.
ம். ம். ம்.
ம்.
ஏன்னா எல்லாரும் பயப்படுறது மறைமுகமான வலிதான்.
ம். ம். ஆமா.
பயத்துக்கான மறைமுகம் என்னன்னு பாத்தீங்கன்னா வலிதான்.
ம். ம். ம்.
அந்த வலிய நம்ம பயிற்சியில என்ன பண்றோம், தானா உருவாக்குறோம்.
ம். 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 ம்.
இப்ப இயல்பா நமக்கு எதிர்பாராத விதமா புற உலக வாழ்க்கையில ஏற்படுற வலியை விட நமக்கு நாமே உருவாக்குற வலி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கொடூரமானது.
ம். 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 ம்.
அந்த வலி தான் நம்ம இரும்பு மாதிரி கடினமாக்கும்.
ம். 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 ம்.
ஒரு சாதாரண ஒரு மனிதனை மாமனிதன் ரேஞ்சுக்கு மாற்றக்கூடியது. ஒரு கோழையா, புல்தடிக்கு கோழையா இருக்கிறவன மிகப்பெரிய ஒரு போர் வீரனா மாற்றக்கூடிய வல்லமை அந்த வலிக்கு உண்டு.
ம் ம். வலிக்கு. ம் ம்
ஆமா, அந்த அதிதீவிர வலி பயிற்சியெல்லாம் நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளை அசைக்க இந்த யூனிவர்ஸாலையும் முடியாது.
ம் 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 ம்
ஏன்னா அந்த வலியில அந்த வலியை அனுபவிக்கிறது நம்ம தண்ணியில நம்ம இருக்கும்போது அதை அனுபவிக்கிறது அந்த அண்டமா தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
நான்கிற நிலைப்பாடு இல்லாம அகநான் உணர்வுல அந்த வலியை நம்ம அனுபவிக்கும் போது அந்த ஆற்றலே அந்த பேரண்டமே அந்த வலியை உணரும்.
ம் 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 ம்
அந்த ஸ்டேஜ் அது.
ம்
அப்படி இருக்கும்போது அங்க நம்மளை தவிர்த்து வேற யாரும் நம்மளை அசைக்க முடியாது.
ம்
அந்த மனநிலை வந்து உள்முகமா நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு மன உறுதியை கொடுத்துரும்.
ம்
அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். பயிற்சி பண்ணணும், பயிற்சி பண்ணிட்டு அதை கொண்டு வந்துடலாம்.
ம் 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 ம்
அதே மாதிரி உங்களோட சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா தன்னை சார்ந்த கூட்டத்தில் உள்ள மேல உங்களுக்கு திரும்பாது.
ம். ஆஹா ஆஹா ஆஹா.
எப்போ நீங்க உங்களுக்குள்ள வந்து ஒரு தைரியத்தை, ஒரு உறுதியை, பலத்தை நீங்க உணர ஆரம்பிக்கீங்களோ அதுக்கப்புறம் உங்களோட நோக்கம் எல்லாமே உலகத்தை சார்ந்து போக ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ. ஆமா.
அது மீன் ஆதி நீதியை பார்த்து திரும்ப ஆரம்பிச்சிடும்.
ம் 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 ம்.
அந்த ஆதி நீதிக்கு சப்போர்ட்டா நம்மளால என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தேட ஆரம்பிச்சிருவீங்க.
ம் ம்
இப்ப நம்ம தேடுறோம்ல, இப்ப தேடி RamPrasanth நண்பரை பிடிச்சோம்ல,
ம் ம் ம். ஆ.
அந்த மாதிரி மனித இனத்துக்கு ஆதரவா, ஆதி நீதிக்கு ஆதரவா யார் யார் இருக்கிறாங்க, யார் யார் செயல்படுறாங்க, அவங்களோட கைகோர்த்து பலத்துக்கு பலம் சேர்த்து அந்த நிலையை நிலைநாட்டுறதுக்கு ஆள் தேடி போக ஆரம்பிச்சிருவோம்.
ம். ம்.
அதாவது நம்ம பூமியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் மக்களை காப்பாற்றுறதுக்காக வானுலகத்திலிருந்து 1,44,000 பேர் வந்து இந்த பூமியில் வந்து பிறந்திருக்காங்க. அவங்கள வந்து ஆங்கிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா light workers, light warriors, star seed இந்த மாதிரி பல பேர்களில் வந்து அழைப்பாங்க. ஆனால் தமிழில் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பேர் பார்த்திங்கன்னா தேவர்கள். அதாவது நம்ம 33 கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் தான் 1,44,000 பேர் வந்து இந்த பூமியில் வந்து பிறந்திருக்காங்க. இந்த லாக்டவுன் அப்படின்னு ஒன்று போடுறாங்க இல்லையா, இது எதுக்கு போடுறாங்கன்னா இந்த 1,44,000 ரேஷியோ பண்ணி பார்த்தீங்கன்னா 144 அப்படின்னு வரும். இந்த 144 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த 1,44,000 தேவர்களை குறிக்கிற கோடு வேர்டு தான் அது. இந்த லாக்டவுன் 144 அப்படிங்கிறது எதுக்கு போடுறாங்க அப்படின்னா பூமியில் பிறந்திருக்கிற அந்த 1,44,000 தேவர்களையுமே செயல்படாமல் தடுக்கிற அந்த நிகழ்வு தான் இந்த லாக்டவுன் 144 அப்படிங்கிற இந்த நிகழ்வு. இப்போது உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருமே, வெளியில் இப்போல்லாம் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய வருமே, உங்களோட கான்சியஸ்னஸ் அதிகமாகிட்டே வருமே. இந்த ஆடியோ கான்வர்சேஷன் இன்னமும் இருக்குது, இன்னமும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும்.